குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் இனிப்பு பால்கோவா. அதிலும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தயாரிக்கப்படும் பால்கோவா உலக புகழ்பெற்று விளங்குகிறது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் சிறப்பு என்றால் மற்றுமொரு கூடுதல் சிறப்பு Srivilliputhur Palkova ஆகும். பார்த்தாலே சுவைக்கத் தூண்டும் இந்த பால்கோவா எந்த விதமான கலப்படமோ செயற்கை கலரோ இல்லாமல் முழுக்க முழுக்க பாலை கொண்டே தயாரிக்கப்பட்டு வருகிறது இந்த பால்கோவா. குழந்தைகளுக்கு பூரண உணவாக திகழும் பாலை கொண்டு தயாரிக்கப்படுவதால் பால்கோவாவை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து வயதினரும் விரும்பிச் சாப்பிடுகின்றனர். ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு முன்பு 200க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஆயிரக்கணக்கான கறவை மாடுகள் வளர்க்கப்பட்டு வந்தன. இவ்வாறு மாடுகள் மூலமாக கிடைக்கும் பால் வீட்டின் தேவைக்கு போக மீதமுள்ள பாலை பதப்படுத்த முடியாத நிலையில் பாலை காய்ச்சி அதை உணவாக சாப்பிடும் நிலை ஏற்பட்டது. காலப்போக்கில் இதுவே பால்கோவா உருவாக காரணமாக அமைந்தது. இவ்வாறு தயாரிக்கப்படும் பால்கோவாவை மற்ற வீடுகளுக்கு கொடுத்து தங்களுக்கு தேவையான பொருளை பண்டமாற்று முறையில் வாங்கிக் கொண்டனர் அப்பகுதி மக்கள். காலப்போக்கில் பால்கோவாவின் சுவை பிடித்து போக வீடுகளில் குடிசை தொழில் போன்று பால்கோவா தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. பின்னர் இத்தொழில் வளர்ச்சி கண்டு கடந்த 50 ஆண்டுகளாக பால்கோவா தயாரிப்பில் ஈடுபட்டு தற்போது தனி சுவையுடன் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு தொழில் வளர்ச்சி பெற்றுள்ளது. பல இடங்களில் பால்கோவா தயாரிக்கப்பட்டு வந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தயாரிக்கப்படும் பால்கோவாவிற்கு தனி சுவை உள்ளது. இதற்கு காரணம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியின் அடிவாரத்தில் அமைந்துள்ளதால் இங்கு வளர்க்கப்படும் மாடுகள் மலைப்பகுதியில் விளையும் பசுமையான புற்களையே உணவாக உட்கொள்கின்றன. இதனால் மாட்டின் பால் திக்காகவும் நல்ல சுவையுடனும் உள்ளது. இந்த பாலில் தயாரிப்பதால் Srivilliputhur Palkova தனி சுவையுடன் உள்ளது. மேலும் இங்கு தயாராகும் பால்கோவா வணிகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்தே தயாரிக்கப்படுகிறது. 10 லிட்டர் பாலை இரும்பு கடாயில் ஊற்றி விறகு அடுப்பில் வைத்து 30 நிமிடங்கள் வரை கைவிடாமல் கிண்ட வேண்டும். 10 லிட்டர் பாலுக்கு 1 கிலோ சர்க்கரை என்ற அளவில் சர்க்கரையை கொட்டி தொடர்ந்து கிண்டினால் பால் மொத்தமும் சுருங்கி கெட்டியாகி அதில் உள்ள நெய் பிரிந்து நன்கு திரண்டு பால்கோவா தயாராகிறது. 10 லிட்டர் பாலுக்கு 3 கிலோ அளவிற்கு பால்கோவா கிடைக்கிறது. இயற்கை பொருட்களை பயன்படுத்தும் விதமாக நாட்டு சர்க்கரை மூலமும் பால்கோவா உற்பத்தி செய்யப்படுகிறது.
ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே பால்கோவாக்கு ஃபேமஸ். ஏன் இங்கே பால்கோவா ஃபேமஸ் அப்படின்னா, இங்கே உள்ள பாலில் உள்ள வளமே தனி தான். இங்கே உள்ள கொழுப்பு சத்தெல்லாம் பாலில் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால் அதில் தயாரிக்கிற பால்கோவா வந்துட்டு தனி சுவை. இப்போ நாங்கள் வந்துட்டு கலைவாணர் பால்கோவா, இது எங்கே இருக்கு அமைஞ்சிருக்கு, எங்கே இருக்குன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகாமையிலே இந்த கிராமம் வந்துட்டு அமைஞ்சிருக்குது. நாங்கள் நாலு தலைமுறையாக வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அந்த பால்கோவா தொழில் வந்துட்டு. இப்போ நாங்கள் வந்துட்டு நாலாவது தலைமுறை. இப்போ தீபாவளி சீசனாக இருக்கிறனால தொடர்ச்சியாக வேலை வந்துட்டு இப்போ ஒரு 15 நாளாக நல்லா வேலை வந்துட்டு இருக்குது. பால்கோவாவில் வந்து நாங்கள் 4 விதமான வெரைட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பால்கோவா, நட்ஸ்கோவா, நாட்டு சக்கரை பால்கோவா, பால் அல்வா. இதெல்லாம் வந்துட்டு வெளியிலேருந்து ஆர்டர்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நல்ல முறையில் சிறந்த முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கொரியர் மூலமாக தனிப்பட்ட முறையில் கேட்குறவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். நல்லா வரவேற்பு இருக்குது.
இதன் சுவைக்காக வெளிநாடுகளில் இருந்தும் ஆர்டர்கள் குவிந்து வருகிறது. பால்கோவா மட்டுமின்றி பால் அல்வா, இனிப்பு இல்லாத பால்பேடா என 3 வகைகளில் தயாரிக்கப்படுகிறது. தீபாவளியை ஒட்டி ஆர்டர்கள் குவிந்து வருவதால் தற்போது நாள் ஒன்றுக்கு 50 கிலோ வரை உற்பத்தி செய்வதாக கூறுகிறார் பால்கோவா உற்பத்தியாளர்.
தீபாவளி ஆனால் நிறைய ஆர்டர்கள்லாம் வருது. எல்லா மக்களும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நல்லபடியாக. இங்கே அனைவரும் வெளிநாட்டிலேருந்து கூட வந்து வாங்க வருவாங்க. நிறையா பேர் கொரியர் பண்ணி விடுவோம். பால்கோவாயும் இங்கே உள்ள மக்கள்கள் எல்லாருமே வாங்க வருவாங்க. நல்ல முறையில்.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ பால்கோவா வந்து தயாரித்து விற்பீங்க?
நான் குறைஞ்சது 50 கிலோ வரைக்கும் தயாரிக்கிறோம்
ஆ, ஒரு நாளைக்கு.
ஒரு நாள்.
வாடிக்கையாளர்கள் எளிதில் பெறக்கூடிய வகையில் தற்போது ஆன்லைன் மூலம் ஆர்டர்கள் பெறப்பட்டு டோர் டெலிவரியும் செய்யப்பட்டு வருகிறது. தித்திக்கும் தீபாவளியை ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவுடன் கொண்டாடுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் பாலாஜியுடன் ஷீபா சேனல்.